ஹாய் கைஸ், இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த ஒரு விஷயம் நடிகர் sivakumar அப்படின்னு சொல்லலாம். அதாவது சூர்யா கார்த்திக் அவருடைய அப்பா மறுபடியும் fans கிட்ட ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் கூட செல்ஃபி எடுக்கலாம்னு சொல்லி ஒரு fans வந்து வந்திருப்பார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபேன் கிட்ட வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பிஹேவ் பண்ணியிருப்பார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை தட்டி விட்டுருவே ஒரு கொஞ்சம் சலசலப்பாக கிரியேட் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சூர்யா அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ரெஸ்பெக்டிவ் பர்சன் யாரோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு புது ஃபோனையும் வாங்கி கொடுத்து அந்த ஒரு விஷயத்தை சுமூகமாக முடிச்சிருவார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் sivakumar சார் ஒரு சில இடத்துக்கு போனாங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன சர்ச்சைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி உருவாக்கிட்டு வந்துடுறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இவர் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காரு. அந்த ஃபங்க்ஷனில் அப்போ நடந்திருக்கக்கூடிய விஷயம் தான் இப்போ நீங்கள் இந்த இமேஜில் பார்த்துருக்கக்கூடியது, வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அங்கே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இவருக்கு ஏஜுக்கு ஈக்குவலாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அவர் சால்வியை போதலாம் அப்படின்னு சொல்லி கிட்ட வந்திருக்காரு. பட் என்ன நினைச்சாருன்னு தெரியல, திடீர்னு அந்த சால்வியை எடுத்து அவர் முகத்திலே வீசிட்டா பார்த்தீங்கன்னா கடகடன்னு கீழே இறங்கி போயிட்டார். இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வலைதளத்தில் கொஞ்சமே ரீச் ஆகிட்டு இருக்கு, ஃபேமஸாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். sivakumar சார் அடிக்கடிக்கு இந்த மாதிரி விஷயத்தை வந்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இவர் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவம், அதாவது சால்வையை எடுத்தால் ஒரு முகத்திலே வீசினது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாகவும் viral ஆக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவர் எதுக்கு இந்த மாதிரி விஷயம் பண்ணுறாரு அப்படின்ற விஷயம் நமக்கு டேரெக்டாக வெறும் இவருடைய செயலை வச்சு மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பட் இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒன்று நடந்திருக்கவும் வாய்ப்புகள் இருக்குதான். பட் அந்த விஷயம் என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் இவர் பண்ணக்கூடிய செயல்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக டக்குன்னு viral ஆயிடுது. ஏன்னா கொஞ்சம் fans வந்து இவர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தெரியுது. அப்படி இருந்தாலும் ஒரு சில மக்கள்கள் மறுபடியும் அவர்கிட்ட முன் போய் இப்படிலாம் பண்ணுறாங்க. பட் இதுக்கான பின்னணி என்ன அப்படின்றது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வேறு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதுக்காக தான் அவர் வந்து இப்படி பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இவர் மட்டும் இல்லாமல் நிறைய நடிகர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே கேட்காம வந்து செல்ஃபி எடுக்கிறது, அவங்கள வந்து கொஞ்சம் தள்ளி விடுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம மேலேயும் ஒரு சில தப்புகள் இருக்க தான் செய்யுது. அந்த வகையில் அவங்க எப்படி அந்த இடத்துல எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் மீடியா முன்னாடியும் கேமரா முன்னாடியும் இப்படி வந்து மாட்டிக்கிறாங்கன்றது தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விஷயமும் அப்படி வந்து ரெக்கார்ட் ஆனதா விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.